காமசூத்ரா சொல்லும் அடிப்படை வாழ்க்கை ரகசியங்கள், நீங்க மறந்துடக்கூடாத பாடங்கள். காமசூத்ரா என்றால் பலருக்கும் உடனே நினைவுக்கு வருவது பாலியல் நிலைகள் அல்லது ஆபாசம் தான். ஆனா உண்மையில் காமசூத்ரா அதுக்கு மேல் நிறைய சொல்லுது. அது ஆன்மீகம், இன்பம், மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கைக்கான வழிகாட்டி மாதிரி இருக்கும். இது சும்மா சோதனையான நிலைகள் மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை முழுமையாக மேம்படுத்தும் முக்கியமான மந்திரங்களையும் சொல்லுது. அந்த அடிப்படை ரகசியங்களை பார்ப்போம். ஒன்று, பாலியல் ஆற்றல், உயிரின் சக்தி. பாலியல் ஆற்றல் என்பது உடலுக்கே மட்டும் இல்லாமல் மனசுக்கும் ஆன்மாவுக்கும் தேவையான சக்தி. இதை நாம சரியாக உணர்ந்தால் உற்சாகமும் ஆர்வமும் புதுசா சிந்திக்கும் திறனும் கிடைக்கும். அதனால இந்த ஆற்றலை மதிச்சு பயன்படுத்தணும். இரண்டு, ஆசைகள் வெட்கப்பட வேண்டியதல்ல, புனிதமானது. பாலியல் ஆசை என்றாலே குற்ற உணர்ச்சி, அவமானம், வெட்கம் வரக்கூடாது. அது ஒரு புனிதமான உணர்வு. இருவரும் உடலாலும் மனதாலும் ஒன்றாக இணைவதுதான் உண்மையான உறவு. மூன்று, செக்ஸ் சுதந்திரத்தை தரும் ஒரு பந்தம். உங்கள் உடலோடும் ஆசைகளோடும் நீங்கள் இணங்கினாலே உங்களுக்கு சுதந்திரமான உணர்வு வரும். செக்ஸ் ஒருபோதும் சுமையாக மாறக்கூடாது. அது ஒரு விருப்பம், ஆர்வம் மாத்திரமே இருக்கணும். நான்கு, மதிப்புடன் கூடிய உடலுறவு. உடலுறவு மீனிங்ஃபுல் ஆக இருக்க வேண்டுமென்றால் இருவரும் ஒரே மதிப்புகளோடு இருக்கணும். ஆன்மீக அடிப்படையிலான மதிப்பு தான் உறவை நிலைநிறுத்தும். இல்லையென்றால் பிரச்சனைகள் தோன்றும். ஐந்து, பாலியல் பிரச்சனைகள் உங்க மனதின் பிரதிபலிப்பு. பாலியல் பிரச்சனைகள் திடீரென்று வருவதில்லை. மனதில் பதிந்த வலி, பயம் அல்லது துஷ்பிரயோகம் ஆகியவையே அதற்கு காரணம். அவற்றை சரியாக குணப்படுத்தினால் தான் வாழ்க்கையும் உறவும் நன்றாக இருக்கும்.